இந்த வீக் ஃபுல்லாவே முகூர்த்தம் தான், ப்ளஸ் விநாயகர் சதுர்த்தி, ஓணம் சொல்லிட்டு நிறைய ஃபெஸ்டிவல் வரங்காட்டி நிறைய சாரி ப்ரீப்ளீட் பண்றதுக்காக கொடுத்திருந்தாங்க. அந்த ஒர்க் தாங்க பண்ணிட்டு இருந்தேன். ஹாய்ங்க, this is Kavya. And எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஈவினிங் போல மேரேஜுக்கு போறதுக்காக தான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். பட்டு சாரி கட்டுறதுனாலே பெரிய டாஸ்க் தான். ஸோ ஃபர்ஸ்டே ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சிருந்தங்காட்டி ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, ஜுவல்லரி பேர் பண்றது தான். இந்த ஜும்கா பாக்குறக்கே ரொம்ப அழகா இருக்குல்ல. எங்க அம்மா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன் இயர்ல எப்பப்பெல்லாம் சேர்க்க முடியுமோ அப்பப்பெல்லாம் சேர்த்து இந்த ஜிமிக்கி தோடு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. புரியலையா எப்படின்னு சொல்றவாங்க.
நூறு ரூபாயில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு முன்னூத்தி முப்பது நாளைக்கு அப்புறம் வாங்கினது தான் இந்த ஜும்கா.
இந்த ஆப்பை யூஸ் பண்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். பிளே ஸ்டோர்ல போய் நீங்க ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மந்த்லி ஒன் டைம் தான், அந்த மாதிரி எந்த லிமிடேஷனும் கிடையாது.
உங்ககிட்ட இருக்க அமௌண்ட்ல நூறு ரூபாயில இருந்தே கோல்டாவே இந்த ஆப் மூலியமா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். And up to five percentage வர தங்கமா சேவ் ஆயிடும். சோ பதினோரு மாசத்துக்கு அப்புறம் கோல்டாவே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அப்படி வாங்கினது தாங்க இந்த ஜும்கா.
எங்க அம்மா மட்டும் இல்லைங்க, நானும் என் பொண்ணுக்காக தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் மூலியமா சேமிச்சு வச்சிட்டு இருக்கேன். நீங்களும் உங்க குழந்தைக்கான சேமிப்பை விநாயகர் சதுர்த்தி நல்ல நாள் அன்னைக்கு தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் மூலியமா சேமிங்க.